Welcome to Nellai happy kitchen. இன்றைக்கி ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் ரொம்ப ஃபேமஸாக உள்ள ஒரு ஸ்வீட். இதோட பேர் முட்டை மிட்டாய். இதை வீட்டில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு அடிகனமான பாத்திரத்தில் 1.5 லிட்டர் அளவுள்ள பசும்பால் சேர்க்குறேன். இந்த முட்டை மிட்டாய் பண்ணுறதுக்கு ரொம்ப முக்கியமான பொருள்னு பார்த்தா கோவா. இது நீங்கள் கடைகளில் கிடைச்சாலும் வாங்கி யூஸ் பண்ணலாம். நாமளே வீட்டில் கூட ஈஸியாக பண்ணிடலாம். நான் இன்றைக்கி வீட்டில் தான் செய்கிறேன். இந்த பால்கோவாவில் இனிப்பு எதுவுமே சேர்க்கலாம். நீங்கள் கடைகளில் வாங்குறதா இருந்தாலும் ஸ்வீட்லெஸ் கோவாவை வாங்கிக்கோங்க. அடுப்பு சிம்மில் வச்சுட்டு கைவிடாமல் நல்லா பாலை காய்ச்சிங்க. பால் நல்லா கட்டியாகி பால்கோவா பதத்துக்கு வரணும். பால் நல்லா வற்றி இப்போ பால்கோவா பதத்துக்கு வந்துட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். 1.5 லிட்டர் அளவுள்ள பால் சேர்த்ததுக்கு எனக்கு 1 கப் அளவுக்கு கோவா கிடச்சிருக்கு. ஒரு பவுலில் 50 கிராம் அளவுள்ள பாதாமை 5லேருந்து 6 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். பாதாமில் மேலே உள்ள தோல் எல்லாத்தையும் உரித்து எடுத்துட்டு அதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இதோட ஒரு 1/4 கப் அளவுள்ள காய்ச்சின பால் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பேனில் ரெடி பண்ணி வச்சுருக்க பால்கோவாவை சேர்த்துடலாம். இது கூடவே அரைச்சி எடுத்து வச்சுருக்க பாதாம் பேஸ்ட்டையும் சேர்த்துடலாம். 50 ml அளவுள்ள நெய் சேர்த்து நல்லா எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறம் 4 முட்டையை இதோட சேர்க்க போகிறோம். 4 முட்டையும் ஒன்றா சேர்க்காம ஒவ்வொரு முட்டையாக சேர்த்து கலந்து எடுத்துக்கலாம். கடைசி முட்டையும் சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா அடித்து எடுத்துக்கலாம். இதோட 1 கப் அளவுக்கு சுகர் சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். லாஸ்ட்டாக ஒரு 5 ஏலக்காவை பொடி பண்ணி அதோட சேர்த்துடலாம். முட்டை சேர்த்தோன்னே இந்த அளவுக்கு தண்ணியான பதத்துக்கு இருக்குது. இதை அடுப்பில் வச்சு சூடு பண்ணி எடுக்க போகிறோம். பேனை அடுப்பில் வச்சு ஸ்லோ ஃப்ளேமில் கைவிடாமல் ஓரளவு கட்டியாகிற அளவுக்கு கிண்டணும். ரொம்பவும் கட்டியாயிராமல் இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
ஒரு பேக்கிங் ட்ரேயில் சுற்றி 4 கார்னர்லேயும் நல்லா நெய் தடவிக்கலாம். இப்போது ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த கலவையை பேக்கிங் ட்ரேயில் சேர்த்துடலாம். இது மேலே பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க பாதாமை சேர்த்துடலாம். ஓவனை 160 டிகிரி செல்சியஸ்க்கு ப்ரீஹீட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க முட்டை மிட்டாயை பேக் பண்ணி எடுத்துடலாம். ஓவனை 160 டிகிரி செல்சியஸ்க்கு 40 நிமிஷத்துக்கு செட் பண்ணியிருக்கேன். முட்டை மிட்டாய் நல்லா பேக் ஆகி 40 நிமிஷத்துக்கு அப்புறம் கோல்டன் கலருக்கு வந்துட்டு இப்போது இது மேலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துடலாம். கத்தியை வச்சு பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் பெரிய பீஸாகவே கட் பண்ணி எடுத்திருக்கேன். ரொம்பவும் டேஸ்டான வாயில் வச்சோன்னே கரையக்கூடிய இந்த முட்டை மிட்டாயை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.